அமேசானில் விற்றுட்டாங்க, அதுவும் வெற்றி. அதனால் உண்மையிலே இது ஒரு முழுமையான வெற்றி விழா. அது வாழ்த்துக்கள். EMI எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதில் வந்து சதாசிவம் வந்து நம்ம உதவியாளர். எனக்குன்னு சந்தோஷம்னா எனக்கு இல்லை, எல்லா டைரக்டருக்குமே ஒரு இயக்குனருக்கு வந்து தான் வெற்றி அடைகிறத விட தன்னுடைய உதவியாளர் வெற்றி அடைஞ்சால் அதுதான் சார் முழு திருப்தி. அதுதான் ஒரு டைரக்டருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம திறமைக்கு நம்ம எப்படி இல்லை அடுத்த திறமையை பயன்படுத்தி எப்படியோ டைரக்டர் ஜெயிச்சிடலாம். ஆனால் நம்ம உதவியாளர் ஜெயிக்கும்போது அதில் வர சந்தோஷம் எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னாடி மேக்ஸ் திரைப்படம் கன்னடத்தில் 100 கோடிக்கு மேலே வசூல். அந்த படத்தின் இயக்குனர் பேர் மாற்றிட்டார், விஜய் கார்த்திகா, விஜய் வாணன் என்கிட்ட இருக்கும்போது இப்போ பேரை மாற்றிட்டார். இதுக்கு இங்கே படம் போட்டோம் உங்களுக்கு. அவரும் ரெண்டு உதவியாளர். அப்போ நம்ம அசிஸ்டண்ட்டு ஒர்க் பண்ண படம் கன்னடத்தில் 100 கோடிக்கு மேலே வசூலுங்கும் போது என்ன அவரை விட எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி இந்த EMIயும் நம்ம சதாசிவத்தை நினச்சி உங்கள் வெற்றி என் வெற்றி மாதிரி தான் சந்தோஷம். ஆக்சுவலி இந்த படம் ஆரம்பிக்கும் போது சார் ஒரு படம், இந்த படத்தில் பாட்டு எழுதணும் சார் அப்படிங்க. சரி ஓகே, நம்ம இஷ்டம் தானே வாங்கிட்ட மினிஸ்டர் வந்தார். இசைஞானி இளையராஜா சொல்லுவோம், இவர் தலையை பார்த்தா இசை முனின்னு தான் வைக்கணும் போல இருக்கு. ஆனால் அவர் வந்து அப்படி ஒரு மாமுனி மாதிரி வந்துட்டார். ஆமாம், சுச்சுவேஷன் சொன்னாங்க, சாங்கு ஒரு சாங்கு எழுதியாச்சு. இப்போ நம்ம ஸ்டைலில் எழுதுனேன் நான், வாடா வாடா தோலா அந்த மாதிரி தனி இந்த ஊர் நான் இந்த ஊர் அந்த மாதிரி எழுதுனேன். அவர் மியூசிக் விடலை, சார் டென்ட்டுக்கு வாங்கன்ட்டார். என்னடா அது டென்ட்டுக்கு வரணும்னு சொல்கிறார் அப்படின்ட்டு. அப்புறம் தான் சரி இது நம்ம இது செட் ஆகாது, அஸ்கு புஸ்குடா, எனக்கு ரஸ்க்கு, எனக்கு ரிஸ்க்கு ரஸ்க்குடா சார் சூப்பர் நப்பில். ஓ இதான் டென்ட்டு போல் இருக்கு இப்போ, ஆமாம் இந்த டென்ட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும் போல இருக்குது அப்படின்ட்டு அப்புறம் பாட்டு எழுதி ஓகே ஆயிடுச்சு. ஆமாம், அதுக்கப்புறம் தான் சதாசிவம் அடுத்து விட்டு போட்டார், சார் அந்த படத்தை இங்கே நடிக்கணும் சார் அப்படின்ட்டு. நம்ம இது வரைக்கும் என் மட்டும் நடிப்பேன், திருப்பாச்சியார் சிவகாசி எல்லா படத்துலையும் நம்ம ஒரு சீன் வருவோம்.
இதில் இன்னொரு கேரக்டர் கூப்பிடும்போது ஃபஸ்ட் நான் யோசித்தேன், அடா கேரக்டர் கூப்பிட்றாரு அப்படின்ட்டு. சரி கொஞ்சம் சம்மந்தம் வரும்போது அடுத்து கூப்பிட போகிறாரு ஹீரோ இன்னைக்கு அப்பா சார்.
அடுத்த படம்
என்ன பண்ணி நீ அப்பாங்கிற?
ஃபஸ்ட்டு படத்தில்
நான் ஃபஸ்ட்டு மாட்டேன்ட்டேன். இல்லை வேணாம், அப்பா வீட்டில் இப்போ பண்ண வேணாம் அப்படின்ட்டு விடலை.
குவாலிட்டி பரவாயில்லையே.
திரும்ப திரும்ப வந்தாப்புல.
லாங் எடுத்துக்கோ.
அப்புறம் நம்ம உதவியாளர்னு ஒரு முரளி சார் பண்ணுங்க சார் அப்படின்ட்டு. சரி, இன்னொரு விமல் அசிஸ்டன்ட் டைரக்டர். அப்புறம் அவர் நம்ம அவங்க அசிஸ்டன்ட் தான், முரளியும் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான், விமலும் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான், சதாவும் அசிஸ்டன்ட் தான்.
தெரில, பிட்டு வெயிட்டாக போடுற, நிற்காத போடுற.
எல்லோரும் சார் பண்ணுங்க சார் அப்படின்னா. சரி ஓகே, இவ்வளோ கெஞ்சிட்டாங்க இவ்வளோ இருக்கு, பண்ணி விடுவோம்ட்டு பண்ணதான் இந்த இது நடிக்க போயாச்சு.
பிட்டு வெயிட்டாக போடுற, நிற்காத பிட்டு பிட்டு வெயிட்டாக போடு.
அப்போ தான் தெரிஞ்சது டைரக்ஷன் பண்ணுறது வேறு, நடிப்புங்கிறது வேறு.
என்னதான் சொல்கிறது? எனக்கு தயாரிப்பு கேட்டிருக்காங்க.
என்ன நம்ம படத்தில் என்ன பண்ணுவான் அவன், சொல்லி அடிக்கிற கில்லி, சொல்லாமல் அடிக்கிற திருப்பாச்சி அப்படி போயிடுவான்.
ஒரு படம் படம்
இங்கே நீங்கள் கத்தி அவங்க கத்தி எவன் கத்தியும் பிரயோஜனம் இல்லை, என் கத்தி தான்டா பிரயோஜனம். இதெல்லாம் நடிப்பு நடிச்சிட்டு இருந்தேன், அது இல்லை போல இருக்கு. இங்கே கத்த விடாங்கிறாங்க. சார் சார் பேசுங்க சார், என்னடா நம்ம கேமரா ஸ்டார்ட் கேமரால வாய்ஸ் மேலே போகும் அப்படின்ட்டு. சரி ஓகே, இது அப்போ ஒன்று தெரிஞ்சு போச்சு, நம்ம டயலாக்கை ஏற்ற இறக்கத்தோடு பேசுகிறது ஈஸி, அதை யதார்த்தமாக பேசி நடிக்கிறது தான் கஷ்டம் அப்படின்னு புரிஞ்சு போச்சு.
மெட்ரோ ஷூட்டிங் தெரியல மேடம்.
என்னோட நிறைய படம் வெளிப்படம் பண்ணியிருக்கேன், எல்லாமே டேரக்டர் பேரஸாக வருவேன், மேக்ஸிமம் அப்படியே வருவேன்.
கிருஷ்ணா நல்லா இருக்கா?
இதில் தான் த்ரோட்டோ ஒரு கேரக்டர்.
இல்லை
சரி ஓகே, யதார்த்தம் பேசிட்டு போகலான்னு போயாச்சு.
நாங்கள் தான் சீக்கிரம்
திடீர்னு கண் கலங்கி பேசணும் அந்த பொண்ணுகிட்ட. அந்த பொண்ணு இருக்கு, ஐயோ ஹீரோயின், அதை பற்றி நான் பயந்தேன்.
இல்லை
அது பயங்கரம் நடிக்குது, எனக்கு பயந்துருச்சு, இல்லை இந்த பொண்ணு இப்படி நடிக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும் போல இருக்குது அப்படின்னு தனியாக இப்போ டேலாக்லாம் வாங்கிட்டு தனியாக ரூம் போய் ரெஹர்ஸ் பண்ணிட்டேன்.
ஜிங்கிலி நாக்கு போடு போடு.
அப்புறம் அப்படியே சோகமாக நடிக்கிறேன். சார் கிளீசன் போட்டுங்க சார், ஃபஸ்ட் டைம் கிளீசன் போட்டு இதெல்லாம் இந்த படம் நடித்தேன். ஆமாம், அப்போ கிளீசன் போட்டு அது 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 வேறு, கிளீசன் போட்டு அது ஒரு டைலாக் பேசுங்கிறது ஒரு விஷயம், எல்லாமே புது அனுபவம். அதனால் டைரக்ஷன் வேறு நடிப்பு வேறுங்கிற இந்த படம் எனக்கு கற்றுக் கொடுத்துருச்சு.
சொல்லுங்கள் மேடம்.
இந்த EMI
phone அடிச்சிருந்தீங்க, அவங்கள்ட்ட நான் பேசினேன்.
EMI எல்லாம் படம் பார்த்துருப்பீங்க.
நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவங்க ஃபோன் அடிச்சிருந்தாங்க, வரேன்னு.
இன்றைக்கி நம்ம குடும்பத்தில் எல்லார் குடும்பத்துலேயும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையாகவும் நம்ம நிம்மதியை அதை எடுத்துக்கிச்சு, உறிஞ்சிச்சு.
அப்படியா, வர மாட்டீங்களா?
ஆமாம், இன்றைக்கி ரெண்டு இல்லாமல் இருக்க முடியாது நம்ம. ஒன்று செல்ஃபோனு, இன்னொன்று EMI. இது ரெண்டுமே ஆபத்து தான்.
ஓகே, வெளிலேருந்து நீங்கள் தருவீங்களா?
செல்ஃபோனும் நம்முடைய உறவுகளோட நட்பு, நம்ம உறவுகளோட சொந்த பிள்ளைகிட்ட பேசுறதும் குறைஞ்சி போச்சு, சொந்தக்கார்ட்ட பேசுறதும் குறைஞ்சி போச்சு.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நீங்கள் இருக்க மாட்டீங்களா?
எல்லாமே செல்ஃபோன்லேயே வாழ்க்கை கழிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதே மாதிரி இந்த EMI, அந்த செல்ஃபோனையும் EMI வாங்குறோம், அது வேறு விஷயம். ஆமாம், EMI வந்து அது இல்லாமல் வாழ முடியாது.
ப்ரெஸ் மீட்டு.
அது வந்து செல் இல்லாமல் நீ இதுக்கப்புறம் வாழ முடியாது. ஆனால் செல் அதை உபயோகம் நம்ம குறைச்சிக்கலாம்.
சரி ஓகே ஓகே மேம், நான் சொல்லியிருக்கேன், 5:30 சொல்லியிருக்கேன், பார்ப்போம்.
அதே மாதிரி EMI மேக்ஸிமம் அவசியம் தேவைப்படுது.
சரி, நீங்களும் வாங்க.
ஆனால் ரொம்ப அத்தியாவசியமாக அவன் கார் வாங்கிட்டானே நம்மளும் கார் வாங்கணும் அப்படின்னு EMI வாங்கிட்டா வாழ்க்கை முடிஞ்சுச்சு.
சரி ஓகே மேம், பண்ணிடலாம்.
அவன் சொந்த வீடு கட்டிட்டான், நம்ம வாடகை வீட்டில் இருக்கோமே அப்படின்னு அவனுக்காக நம்ம EMIயில் சொந்த வீடு வாங்கிட்டா வாழ்க்கை முடிஞ்சுச்சு.
சரி ஓகே மேம், நீங்கள் வேறு சென்டர் சொல்லியிருக்கீங்க. சரி மேம்.
நமக்கு தேவையா?
நான் தான் ப்ரெஸ் மீட்
நமக்கு அத்தியாவசியம் தேவையா? நம்மளால் கட்ட முடியுமா?
ஈவினிங் ஈவினிங் இருக்கும்.
மாதம் வருமானம் என்ன? 50,000, ஓகே, அப்போ 20,000 இது கட்டலாம் அப்படின்னா நம்ம வந்து EMI வாங்குறது தப்பே இல்லை.
ஆமாம், மணி நேரம் காமிச்சிருவாங்க. ஸ்நாக்ஸு லைட்ஸ் இருக்குங்க. ரிப்பன் கட் பண்ணுறது, ஸ்நாக்ஸும் போயிட்டுருக்குங்க.
அதான் EMI வந்து வாங்குறது தப்பு சொல்ல முடியாது. எதுக்காக வாங்குகிறோம் அதான். நம்ம தகுதிக்கு மீறி வாங்கினா நம்ம நிம்மதி இழந்துட்டு இருக்க வேண்டியதுதான். ரொம்ப டார்ச்சர் அதெல்லாம். அதெல்லாம் அனுபவிச்சு வந்து படம் பார்த்துருப்பிய, செத்து சுண்ணாம்பாயிரும் அதெல்லாம். அதனால் EMI இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் அதை அளவாக நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கணும்.
அப்புறம் இந்த 3 பேர் நம்ம ஆளுங்க வெளியே மியூசிக்
அதான் இந்த படத்தில் டேரக்டர் சொல்லியிருக்காரு.
எப்படி வருவாங்க?
இயக்குனர்
3 பேர் மொத்தமாக அவங்கள்ட்ட சொல்லிட்டேன்.
நடிப்பும் நல்லா இருந்துச்சு. ஆமாம், அப்போ தான் நினச்சேன், நம்ம ஒரு 5 வருஷம் வந்ததுக்கே எப்படின்னா இவர் டைரக்டர் இவரே ஹீரோ ஃபுல்லாக இப்போ வராரு, எவ்வளோ பாடுபட்டுருப்பாருன்னு அப்போ தான் உங்களோட கஷ்டம் உங்களுக்கு புரிஞ்சது.
10 வருஷம்
இந்த சாங்கு மாஸ்டர் நல்லா பண்ணார். ஆமாம், அதுவும் அப்படி தான் வந்தோடனே நான் வந்து ஒரு சாங்னு நம்ம எழுதுவோம், இல்லை சார் உங்கள் ஸ்டைலுன்ட்டாங்க. அப்புறம் அதுலேயும் எழுதியாச்சு. சாங் போட்டு காட்டும்போது எனக்கு சின்ன பயம் வந்துச்சு.
ஒரே நிமிஷம் சார். அந்த சாங்கை டியூன் கொடுத்து எழுதுறதுக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு யூனியன் தான் போனேன். அரை மணி நேரத்தில் எழுதி கையில் கொடுத்துட்டாரு சாங்கை. ஐயோயோ என்னடா இது அப்படின்னு சொல்லி பயந்துட்டோம். அன்றைக்கி நைட் நானும் மிஸ்டர் வந்து வீட்டில் உட்காந்து இதெல்லாம் கண்டிப்பாக இப்போ இந்த டென்ட்டுக்கு சார்கிட்ட எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு அப்படியே நைட்டு கால் பண்ணேன், சார் இது கொஞ்சம் மாற்றலாம் சார்.
ஹலோ. இப்போ நான் வரப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்ன
முடிய
என்ன பேசுகிறான், எனக்கு டவுட்டாக இருக்குது.
மாற்றணும்னாரு. கொஞ்சம் மாற்றலாம் சார் இந்த டென்ட்டுக்குன்னா.
சிக்கன் பிரியாணி வச்சுருக்காளா
சரி வாங்கன்ட்டு வீட்டுக்கு வர வச்சிட்டாரு. வீட்டுக்கு போயிட்டு ஒரு 1 ஹவரில் எழுதி கொடுத்துட்டார்
முடிய போகுது, முடிய போகுது.
தண்ணி தான் சொல்ல மாட்டேங்க.
சாங்கை.
அதனால் என்னையும் மாற்றலை,
அதெல்லாம் வேணாம் வேணாம், இப்போ முடிஞ்சோடனே கேட்குறேன். இப்போ தான் வந்தேன், இடம் ஜாயின் பண்ணேன்.
மாற்றலாங்கிறது நம்மளும் மாற்றிட்டாமே ஒரு சாங்கு போயிருக்கோம் நம்மளுக்கு. ஓகே,
எங்கே இருக்கீங்க?
ப்ரொடியூசரு, அப்புறம் அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண ரமேஷ்.
வரேன்னா வாங்க,
இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வராருன்னா ரொம்ப அவங்கள உண்மையில அவங்கள தான் பாராட்டணும்.
அப்போனா வாங்க, கேட்க சொல்கிறேன். இப்போ முடிய போகுது.
ஏன்னா இன்றைக்கி படம் ரிலீஸ் தான் பெரிய சிக்கலாக இருக்குது.
இல்லை இல்லை, இன்னும் முடியல, முடிய போகுது, போயிட்டுருக்கு.
ரொம்ப நன்றி சார். ஆமாம், பரவாயில்ல, நீங்கள் 100 தேட்டருக்கு மேலே பிடிச்சி கொடுத்துருக்கீங்க.
நான் முடிஞ்சோன்னா நான் கேட்டு சொல்கிறேன்.
5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும்டா.
இல்லை, இந்த சின்ன படம்லாம் 100 படத்துக்கு மேலே ரிலீஸ் ஆகிறது பெரிய விஷயம்.
இல்லை இல்லை இல்லை, நான்
அது ஒரு வெற்றி.
இங்கே ஹவுஸ்ஃபுல்லாக ஃபுல் சீட்டு ஃபுல்லு, எல்லாமே உட்காந்தா இருக்காங்க.
ஒட்டுமொத்த யூனிட்டுக்கும் பிளாக் பாண்டி, ஆமாம், படம் கூட அவர் சப்போர்ட்டாக வந்திருக்கிறாரு.
நான் இது முடிஞ்சோடனே
ஏய்,
ஓகே, கதாநாயகி வரலைங்கிறது தான் உங்களுக்கு குறை,
பார்த்துட்டு கேட்டுக்கிறேன்.
4:45க்கெலாம் கிளம்பிடணும். கிளம்பியா?
அதானே?
ஆமாம் ஆமாம், ஹவுஸ்ஃபுல் ஃபுல்லாக
ஆமாம், திரும்ப ஒரு தடவை அடுத்த
அஞ்சரைக்கு அங்கே
படம்
படத்துக்கு வரும்போது
இருக்கணும்.
பார்த்தாங்க. இப்போ நான் ஈவினிங் படம்
கூப்பிட்றோம் உங்களை.
ஆ
டைரக்ஷன் டைரக்ஷன் டீம்
சதா ஆனால் வந்து எங்களுக்கு அறிமுகப்படுத்திருங்க உங்களை.
மேனேஜ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாம், என் மகளை, நான் கதாநாயகி இல்லை, நம்ம மகாலா போயிட்டாங்கல்ல.
முடிஞ்சிச்சு. நான் அவங்க கேட்குறேன் கேட்டு.
நான் தான்டா பேமெண்ட் கொடுக்கணும், மூடிட்டு வா.
ஓகே,
ஆ வாங்க.
நன்றி.
அதான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ரமேஷ் அவர்கள் வாங்க, உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம், நீங்கள் எல்லாரும் நன்றி சொல்லுவோம்.
வாங்க வாங்க. படத்தில் நடித்த சரவணன் சார் வந்து இயக்குனருக்கு பொன்னாடையும் மாலையை அணிவித்து கௌரவிக்கிறார்.
அது குவாலிட்டி உடையும்ல. எங்கடா உடையுது பாரு, ஜூமில் தான் இருக்குது. மோஸ்ட்லி உடையாது.
அதனால அதை போட்டுடலாம். ஆமா ஆமா. அப்புறம் கிரி சார் வந்து ப்ரொடியூசருக்கு மரியாதை செலுத்துறார் மாலை அணிவித்து. கிரி சார், நடிகர் கிரி சார்.
இரு காட்டுறேன் பாரு, ஜூம் லென்ஸில்
போடுங்க போடுங்க. பிளாக் பாண்டி பக்கத்தில் நில்லுங்க. கிரி சார் ப்ரொடியூசருக்கு போடுங்க. அப்படியே இருக்கட்டும் டைரக்டர்.
இங்கே பாரு, இப்போ பாரு ஜூம்.
Okay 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 okay.
எங்கடா உடையுது?
அண்ணா நீங்க அண்ணா அப்படியே கிட்ட போய் நில்லுங்க. அண்ணா எழில் சார்லாம் கொஞ்சம் கிட்ட நில்லுங்க.
உடையாதடா, பயங்கரமாக
படத்தின் வெற்றியை கொண்டாடும் வகையில் இப்பொழுது கேக் வெட்டப்படுகிறது. ஓகே கொடுக்குறீங்களா? கொடுங்க. இருங்க இருங்க, கேக் மறைக்காதீங்க.
யாருக்கு உடைய ஊற்றணும்? உடையாது. நானும் தான் ஆட்டோ வச்சிருக்கேன். எது மேனுவலாக இருக்குது?
ஓகே.
இது கேமரா மேனுவல், Focus auto.
பாண்டி பக்கத்தில் நில்லுங்க. வெற்றியை கொண்டாடும் வகையில் இப்பொழுது கேக் வெட்டி மகிழ்கிறோம்.
ஏய் இருடா, ஹீரோ நம்ம ஆளுக்கு அனுப்பி விட்டுறேன்டா. அண்ணா சார் கேப் பண்ணி
ஓகே, இப்போ அந்த கேக்கை அப்படியே வெளியே எடுத்துட்டு போயிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லாத்துக்கும் வர மாதிரி பண்ணுங்க.
நான் சொன்னேன் பார்த்து பக்குவமாக இருங்க சார், நான் நிறைய மாட்டாங்க.
யாராவது பொறுப்பாக எடுத்துங்க அதை. கண்டிப்பா.
போன நிலநடுக்கலாம் வந்துச்சு மியான்மர்லலாம். முடியல முண்டா போட்டு
மாலை போட்டுங்க ப்ளீஸ். டைரக்டர் சார் மாலை போட்டுங்க, இது பண்ணிங்க.
தன்னம்பிக்கை பேச்சு.
ஓகே,
நடிக்கிட்டே இருக்காங்க, நடிக்கிட்டே இருக்காங்க.
தம்ஸ் அப் எல்லாரும் பண்ணுங்க.
Success. Okay.
மிட்ஸ்
ஹீரோயினுக்கு அப்பாவை வந்து பேரரசன் என்ன போட்டாவே சக்சஸ் போல தெரியுது இனிமேல். ஓகே அண்ணா, ரெடிண்ணா? அடுத்து கேக் எடுத்துடலாம் டக்குனு. வர சொல்கிறோம், வர சொல்கிறோம், வர சொல்கிறோம்.
கம்மியாக இருக்கேடா வாயை வச்ச.
முதல்ல ப்ரொடியூசருக்கு நன்றி சொல்லணும்.
எப்பயுமே 100 120 தான் இருக்கும்.
ஏன்னா ஒரு புதுமுக டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுக்குறதுங்கிறது ஒரு பெரிய
ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா டேய் எப்பயுமே 50 இருக்கும். 50 2 பாயிண்ட் ஏற்றலாம். இது நல்லா தான்டா இருந்துச்சு இவ்வளோ நேரம்.
சவால்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அந்த டைரக்டரே ஹீரோ நடிக்க வைக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு தைரியம் வேணும்.
சட்டை எதுவும் பார்த்துருக்கலாம்.
இயக்குனர் சதாசிவம் சின்னராசு அவர்களை மீண்டும் பேச அழைக்கிறோம்.
வீக்கெண்ட் ஆடிஷனுக்கு கல்கி, ஆடிஷன் கல்கி.
இது வந்து first of all press media எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதை ஃபஸ்ட்டு மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்த்தது நீங்கள் தான். உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். அதே மாதிரி மக்கள் இதை பார்த்துட்டு தேட்டருக்கு வந்து பார்க்குறாங்கன்னா, இந்த சேலம் சைடெல்லாம் செம க்ரௌடு. அங்கங்கே வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லுவோம் ஆள் போட்டு. நிறைய வீடியோஸ் வந்துட்டுருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லேடிஸ் எல்லாம் பார்த்து ரிவ்யூ கொடுப்பாங்க. அதெல்லாம் உண்மையாக எனக்கே ஃபோன் கால்ஸ் வந்தது, இந்த மாதிரி நாங்கள் வந்து சூரிட்டியே போட மாட்டோம் இனிமேல் அந்த மாதிரிலாம். அந்த ஆதரவு கொடுத்த மக்களுக்கும் ரொம்ப நன்றி. தமிழ்நாடு தேட்டருக்கு வந்து ரமேஷ் சார் தான் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாரு.
கம்மி பண்ணுப்பா.
ஃபஸ்ட்டு 99 தேட்டர் வந்தது. சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
எக்ஸசைஸ் பண்ணுறியா?
எல்லா ரிவ்யூ பார்த்துட்டு தான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து இன்னொரு 5 தேட்டர் இன்க்ரீஸ் ஆகுது, போடலாம் சார் அப்படின்னாரு. சரி போடலாம்னோம். மறுபடியும் சொன்னார், ஐயோ வேணாம் சார் முடியல எங்களால் இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா தேட்டர்லேயும் நல்ல ரெஸ்பான்ஸு. சமீபத்தில் நேற்று வந்து தனஞ்சயன் சார் சொன்னார், எனக்கு தெரியல இந்த பாடி கிரீன் ஏதோ சொன்னார், கிரீன் சினிமா அதில் நல்லா போய் அவர் தான் எங்களுக்கு ஓடிடி அமேசான் ப்ரைமில் வந்து ஓகே ஆயிடுச்சு. அவர் சொன்னார் கிரீன் சினிமாஸ் நல்லா போகுது உங்கள் படம் அப்படின்னு சொல்லி சொன்னார். 3 ஷோ நல்லா தான் போயிட்டுருக்குன்னு அவர் சொல்லி தான் எனக்கும் தெரியும். அதனால் இதெல்லாம் நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. ரமேஷ் சாருக்கும் ரொம்ப நன்றி. ஒரு பிளாக் பாண்டி ஆதவன் அவங்க வந்து எனக்கு ஃபஸ்ட்டுருந்தே கூட இருக்காங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. அவர் இன்னைக்கு கூட பிளாக் பாண்டிஜி வந்து ஏதோ சோசியல் ஒர்க்கில் இருந்தார், ஓடி வந்துட்டார்.
ஏய், காப்பிரைட் போட்டுருக்காடா.
நீங்கள் எப்போ எனி டைம் கூப்பிடுங்க ஜி நான் வரேன் அப்படின்னு சொல்லி.
ஆ போ.
ஆதவன்ஜியும் அதே மாதிரி. பேரர் சார் இப்போ கூட அவர் தெரியும் உங்களுக்கு, அதை வந்துட்டார், நான் கூப்பிட்டேன். அதனால் எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, ப்ரொடியூசர் உட்பட. அந்த இன்னுயிர் காப்போம் திட்டம் வந்து கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் சேரணும். இந்த படத்தால் ஒரு 100 பேராவது பயனடைஞ்சால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சோர்ஸில் தான் ப்ரொடியூசர் சொன்னதை நம்பி நாங்களும் பண்ணோம். கண்டிப்பாக அது நல்லா ரீச் ஆகிருக்கு. இப்போ இது இங்கே தமிழ்நாட்டில் போகிறத பார்த்துட்டு தான் கர்நாடகாவில் கேட்டாங்க.
சார் பண்ணலாம் சார் அப்படின்னு. நான் வேணாம், அஜித் படம் ரிலீஸ் ஆகுது சார், நெக்ஸ்ட் வீக்காவது பண்ணிக்கோங்க அப்படின்னா, இல்லை இல்லை சார் கண்டென்ட் நல்லா இருக்குது பண்ணலாம், நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் உங்களுக்கு ஏன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகேன்ட்டோம். உடனே அவங்களே ஒரு லிங்க் கொடுத்து கேரளா பண்ணுறாங்க. எல்லாமே நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணி எல்லாம் படத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹலோ,
எல்லாருக்கும் நன்றி, thank you.
ஆ சொல்லுங்கம்மா.
அடுத்ததாக இந்த படத்தினுடைய டான்ஸ் மாஸ்டர் சுரேஷ் சார் அவர்கள்.
இல்லைம்மா, இன்னும் ஃபோன் பண்ணலம்மா.